இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஊர்ல கிடைக்கிற இரண்டு சூப்பர் நேச்சுரல் ஆரோக்கிய உணவுகள் பனம்பழம் மற்றும் பனங்கிழங்கு பத்தி சொல்ல போறேன். முதல்ல பனம்பழம். இது பனைமரத்திலிருந்து கிடைக்கிற ஒரு சக்தி பழம். உடம்புக்கு தேவையான இயற்கை இனிப்பு, நார்ச்சத்து, மினரல்ஸ் நிறைய. கோடை வெப்பத்துல உடல் சூட்டை குறைக்க பனம்பழம் செம்மையா வேலை செய்கிறது. சோர்வு உடனே போய் சுறுசுறுப்பு வாங்கிடுவீங்க. குழந்தைகள், பெரியவர்கள் யாருக்குமே இது ரொம்ப நல்லது. அடுத்து பனங்கிழங்கு. பனைமரத்தின் இந்த பழத்தின் மூலமாக வேர் பகுதியில் கிடைக்கும் இந்த கிழங்கு நம்ம ஊர்ல பாரம்பரியமான சூப்பர் ஃபுட். இதுல இருக்கும் நார்ச்சத்து வயித்தை சுத்தம் பண்ணும், செரிமானத்தை சரி செய்கிறது, உடம்புக்கு நிறைவான உணர்வு கொடுக்கும். அதனாலே அதிக பசி, அதிக சாப்பாடு குறையும். மிக முக்கியமாக பனங்கிழங்கு உடல் வெப்பத்தை குறைக்கவும் இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. இதுல இருக்கும் இயற்கை மினரல்ஸ் நம்ம உடலை ஸ்ட்ராங் ஆக்குகிறது. பனம்பழம் சுறுசுறுப்பு, பனங்கிழங்கு உடல் சுத்தம் பிளஸ் குளிர்ச்சி, ரெண்டுமே நம்ம பனைமரத்தோட ஆரோக்கிய பரிசு. வாரத்துக்கு ஒரு தடவை உணவுல சேர்த்துக்கோங்க. உடம்பு லைட், மனசு ரிலாக்ஸ் ஆகும். நம்ம பாரம்பரிய உணவாக பயன்படும் பனங்கிழங்கு அனைவரும் தெரிந்து கொள்ள ஒரு லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.